Welcome to share market. Share மார்க்கெட்னா என்ன, ட்ரேடிங்னா என்ன, இன்வெஸ்ட்மெண்ட்னா என்ன, இன்னைக்கு நம்ம மார்க்கெட்டில் வந்து அப் ட்ரெண்டா டவுன் ட்ரெண்டா, சென்செக்ஸ் என்னாச்சு, நிஃப்டி என்னாச்சு, டாப் லூசர்ஸ் யார், டாப் கெய்னர்ஸ் யாருன்னு எல்லாமே பார்ப்போம். Welcome to Tamil millionaires. வணக்கம். போடலாம் போகலாம். இன்றைக்கி நம்மளுடைய மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போதே வந்து நெகட்டிவ்ல தான் ஓப்பன் ஆச்சு. மார்னிங் வந்து மார்க்கெட் ஒரு ஒன் செவன்ட்டி பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி நெகட்டிவ்ல இருந்தது. பட் ஆனால் க்ளோஸ் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு செவன்டீன் பாயிண்ட்ஸ் தான் வந்து நெகட்டிவ்ல க்ளோஸ் ஆச்சு. பட் ரீசன்ஸ் என்னன்னு சொல்லிட்டு மார்னிங் அவ்வளோ நெகட்டிவ் இருக்கிற ரீசன் என்னன்னா, அதாவது குளோபலான இஷ்யூஸ் தான். ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி ஏஐ பபுள் வந்து அதுவும் டெக்னாலஜி ரிலேட்டட் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சென்டிமெண்ட் போயிடுச்சு, அது வந்து பப்புளோ இது வெடிச்சிருமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கிறனால குளோபலான அந்த டெக் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் எல்லாமே விழுந்துட்டு இருக்குன்னு நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம். எஸ், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெட்னஸ்டேவும் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து நெகட்டிவ்ல இருந்துச்சு குளோபல் மார்க்கெட்ஸ். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தேர்ஸ்டே, அதாவது நேற்று. ஏன் வந்து தேர்ஸ்டேனா நம்ம இன்னைக்கு பற்றி பேசலன்னா, யூஎஸ் உடைய மார்க்கெட் டைமிங் வந்து எப்படி இருக்குன்னா, அவங்களுடைய டைமில் வந்து ஒம்பது டு நாலு, அதாவது அது இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைமில் நம்ம பார்க்கும்போது ஈவினிங் செவன்லேருந்து நைட்டு, அதாவது மிட் நைட் வந்து ஒன் தேர்ட்டி வரைக்கும் இருக்கும். ஸோ அன்றைக்கி ஒன் தேர்ட்டிக்கு க்ளோஸ் ஆகிட்டுக்கப்புறம் திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மார்க்கெட் வந்து மார்னிங் நைன்லேருந்து ஃபோர் வரைக்கும் இருந்துட்டு திரும்ப அவங்களுக்கு இன்றைக்கி ஃப்ரைடேக்கான மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஈவினிங் செவனுக்கு மேலே தான் வந்து மார்க்கெட்டே ஸ்டார்ட் ஆகும் யூஎஸ்க்கு. ஸோ அதனால தான் வந்து நம்ம ப்ரீவியஸ் டே வந்து பேசுகிறோம், யூஎஸ் மார்க்கெட்டும் குளோபல் மார்க்கெட்டையும் நம்ம பேசும்போது. ஓகே, யூஎஸ் மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஒரே நாளில் நாஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் வரைக்கும் விழுந்துச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் செவன் பர்சன்ட் வந்து விழுந்துச்சு. டவ் ஜோன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் பர்சன்ட் விழுந்துச்சு. இதெல்லாம் என்னன்னா எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட்னா top five hundred top five hundred யூஎஸ்ல இருக்கக்கூடிய அந்த கம்பெனி ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பெனிஸ் வந்து அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் கம்பெனிஸ். இதெல்லாம் எப்படின்னா நம்மளுடைய பிஎஸ்சி அதுக்கப்புறமா நம்மளுடைய நிஃப்டி இருக்குல்ல, பிஎஸ்சினா டாப் தேர்ட்டி, நிஃப்டினா வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அந்த டாப் ஃபிஃப்டின்னு சொல்கிறோம்ல அந்த மாதிரி தாங்க. ஸோ இந்த மார்க்கெட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் நெகட்டிவ் நெகட்டிவ். யூஎஸ்ல எப்பயுமே வந்து அந்த ட்ரேடிங், இந்த ஷேர் மார்க்கெட் அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஐ சுற்றி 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 தான் வரும். என்ன தான் நம்ம வந்து நம்ம வளர்ந்துட்டீங்க, அவங்க வளர்ந்துட்டாங்க, சைனா இதாகிடுச்சு அப்படி இப்படின்னு நம்ம என்ன தான் சொன்னாலுமே இந்த ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் யூஎஸ் உடைய சுற்றி தான் எல்லாமே நடக்கும். யூஎஸ்ல எந்த ஒரு பாதிப்பு இருந்தாலும் அது வந்து எல்லா கண்ட்ரிஸுமே குளோபலாகவே வந்து அதை அஃபெக்ட் பண்ணும். ஸோ இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஒன் பர்சன்ட் டூ பர்சன்ட் வரைக்கும் விழுந்துருச்சு. அதாவது நேற்று மட்டும், முந்தா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பயும் வந்து ஒரு ஒன் பர்சன்ட் டூ பர்சன்ட் விழுந்தாங்க. கடைசி இந்த ஒன் வீக்கில் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாளில் மட்டுமே நம்ம பார்க்கும்போது, அதாவது நவம்பர் மூணாம் தேதியிலேருந்து நம்ம பார்த்தோன்னா, ஏன்னா நவம்பர் மூணாம் தேதி தான் வந்து அந்த ரிச் டேட் பூர் டேட் அவருடைய அந்த ஆத்தரும் வந்து அதை பற்றி பேசியிருந்தார். அதுக்கப்புறமா வந்து மேஜரான இன்ஸ்டிடியூஷன்ஸ், அதுக்கப்புறமா வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பேங்க்ஸ், அதாவது ஜேபி மார்கனாக இருக்கட்டும், இல்லை வந்து இவங்களாக இருக்கட்டும், எல்லாமே ஜேபி மார்கன் சேஸ், இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஏஐ பபுள் இருக்குது, அது வந்து எப்போனாலும் வெடிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எல்லாமே சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால இது வந்து அப்பப்போ ஒரு சில டைமில் வந்து ஒவ்வொருத்தரும் சொல்லிகிட்டே இருந்தது. இந்த டைம் தான் வந்து எப்பயுமே வந்து சொல்லிட்டே இருப்பாங்க, ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்துட்டே இருக்கும், ஒரு ட்ரிகர் பாயிண்ட் வரும், அந்த ட்ரிகர் பாயிண்ட் வந்து எல்லாமே உடையும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா இப்போ ரீசெண்டாக எல்லாருமே பேசிட்டு இப்போ அதுக்கப்புறம் பார்க்கும்போது இப்போ ரீசெண்டாக வந்து அடுத்தடுத்த நாள் வந்து ஒன் பர்சன்ட் டூ பர்சன்ட் வந்து மார்க்கெட்டில் வந்து அவங்களுடைய ஸ்டாக்ஸ் வந்து விழுந்துட்டே இருக்குது. பட் இது வந்து மேஜரான கிராஷ் நோக்கி போகுமான்னு கேட்டால் இப்போதைக்கு நம்ம சொல்ல முடியாது. ஒரு பத்து ப பத்து பர்சன்ட் விழுந்தால் தான் நம்மளால் என்ன ஏதுன்னு நம்மளால் கொஞ்சமாச்சும் கணிக்க முடியும். அப்படியே இது வந்து ஜஸ்ட் ஒரு ப்ராஃபிட் புக்கிங்காக இருக்கலாம். ஏன்னா ரீசெண்டாக வந்து Nvidia அவங்களெல்லாம் வந்து பார்த்தோன்னா அவங்களுடைய Q two results, Q three results எல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ஓகே, ஓரளவுக்கு நல்லா பயங்கரமாக ஒரு க்ரோத் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மார்க்கெட்டில் அவங்களுடைய ஷேர்ஸ் எல்லாம் ஏறிச்சு. ஸோ இது வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங்காக இருக்கலாம், இல்லை ஒரு மைனரான புல் பேக்காக இருக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சிலரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ மேஜராக நம்மளுக்கு எப்போ தெரியும்னா ஒரு இன்னும் ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் டேஸ் இல்லை ஒன்று ஒரு டென் டேஸில் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிடும் மார்க்கெட் எப்படி ஆக போகுதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா அதுதான் ரொம்ப ரொம்ப குரூஷியல். இன்றைக்கி ஃப்ரைடே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் யூஎஸ் நம்மளுடைய மார்க்கெட் முடிஞ்சு, யூஎஸ் மார்க்கெட் வந்து இப்போ ஏழு மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ ஏழு மணிலேருந்து நாளைக்கு வரைக்கும் அப்போ நம்மளுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிடும் நெக்ஸ்ட் இன்றைக்கி வந்து எப்படி மார்க்கெட் போக போகுதுன்னு சொல்லிட்டு. அது மாதிரி சனி ஞாயிறு வந்து குளோபலான இஷ்யூஸ் நடக்கிறத வச்சு நம்ம மண்டே மார்க்கெட் எப்படி இருக்குன்றதை கொஞ்சம் கணிக்கலாம். பட் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இண்டெக்ஸோ இல்லை பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சோ விழாமல் இருக்கிறதுக்கு முக்கியமான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் தான். வேறு எந்த ஒரு பெருசான ஒரு பாசிட்டிவ் நியூஸ் எதுவுமே வந்துச்சுன்னா என்ன எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் இவங்கெல்லாம் வந்து மார்க்கெட்டை விழும் போது வந்து தடுத்துட்டு இருக்காங்க, அவ்வளோதான். சார் தவிர்த்துட்டு வேறு எந்தெந்த ஸ்டாக்ஸ் வந்து இன்றைக்கி விழுந்துச்சுன்னு பார்த்தோன்னா ஜப்பானுடைய இண்டெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை பர்சன்ட் வரைக்கும் விழுந்திருக்கு. இந்த ஒரே ஒரு வீக்கில் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் பர்சன்ட் வரைக்கும் விழுந்திருக்கு. இது கிட்டத்தட்ட கடைசி ஒரு எட்டு மாதத்தில் வந்து இதுதான் வந்து மேஜரான ஃபால்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது ஜப்பான் இண்டெக்ஸ் வந்து விழுறதுக்கு, அதாவது நிக்கேன்னு சொல்லுவாங்க, அது விழுறதுக்கு முக்கியமான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா ஏஐ பபுள், அது ரிலேட்டட் டெக்னாலஜி ரிலேட்டட் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் வேல்யூஷன் இருக்குன்ற அந்த கன்சர்னால தான் ஜப்பானுடைய நிக்கையும் வந்து விழுந்துட்டே இருக்குது. கிட்டத்தட்ட இந்த வீக்கில் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து ஒரு ஃபோர் பர்சன்டேஜ் விழுந்திருக்காங்க. நெக்ஸ்ட் ஆஸ்திரேலியாவுடைய இண்டெக்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து வேறு எந்த சவுத் கொரியாவுடைய இண்டெக்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் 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 தான். அதே மாதிரி நம்மளுடைய லண்டன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், அதுக்கப்புறமா வந்து யூரோப்பியன் யூனியன், அவங்க எல்லாமே நம்ம பார்க்கும்போது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் தான் இருக்குது. ஏன்னா எல்லா அதாவது யூஎஸ்ல என்ன நடக்குதோ அது வந்து ஒட்டுமொத்த உலகத்துலையுமே வந்து பிரதிபலிக்கும் ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ எல்லா இண்டெக்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல தான் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப காஷியஸாக இருக்க வேண்டிய டைம் இது. கிட்டத்தட்ட மார்க்கெட்டில் ரொம்ப உங்களுடைய போர்ட்ஃபோலியோ வந்து ரொம்ப அதிகமாக வச்சுருந்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாச்சும் குறைச்சிக்கோங்க. ஒரு சில ரொம்ப ஸ்ட்ராங்காக, ரொம்ப ஃபண்டமெண்டல், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸை தவிர மற்றெல்லாம் கொஞ்சம் ஆசிலேஷன் இருக்கிறது எல்லாமே இப்போதைக்கு கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்படி போக போகுதுன்னு தெரியாது. சப்போஸ் இவங்க சொல்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு கிராஷ் வந்துச்சுன்னா அது வந்து யூஎஸ் அஃபெக்ட் பண்ணுறது இல்லாமல் நம்மளோட இந்தியாவையும் சேர்த்து அஃபெக்ட் பண்ணும். ஏன்னா அந்த டாட் காம் பபிள் பற்றி நம்ம பேசியிருந்தோம். கண்டிப்பாக நாளைக்கு வந்து அந்த வீடியோ வந்துடும். ஸோ அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். ஏன்னா யூஎஸில் வந்து ஒரு பத்து பர்சன்ட் விழுதுன்னா நம்மளுடைய இந்தியன் மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பதினோரு பர்சன்ட் விழுந்திருக்கு. ஏன்னா அந்த ஹிஸ்டாரிக்கல் டேட்டாஸ் நம்ம பார்க்கும்போது அப்படி தான் வருது. ஸோ அதனால் வந்து நம்ம ரொம்ப காஷியஸாக இருக்கணும் இந்த டைமில். பட் இது வந்து கிராஷ்னு சொல்லிட்டு நம்ம கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. பட் இப்போ இது வந்து ஒரு மைனரான புல் பேக்கா, இல்லை வந்து ப்ராஃபிட் புக்கிங் மட்டும்தான் நடக்குதா, இல்லை வந்து மார்க்கெட் உண்மையிலே வந்து விழ போகுதான்றது அடுத்த சில நாட்கள் தான் தெரியும். ஸோ ரொம்ப ரொம்ப காஷியஸாக மார்க்கெட்டை பார்த்துட்டே இருங்க, எப்போ எந்த டைமில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ரொம்ப ஏன்னா மற்ற டைமில் கூட நம்ம வந்து ஜஸ்ட் மார்க்கெட்டை நமக்கு கணிக்கலனா எதுவும் பிரச்சனை இல்லை. ஏன் ஜஸ்ட் ஒன் டே டூ டேல எதுவும் பெருசாக ஆயிடாது. ஏன்னா ஒரு சில கம்பெனிஸோட ரிசல்ட்ஸ் வந்திருக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் ஒரு மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் வந்துருக்கலாம். நம்ம ஆல்ரெடி ரொம்ப ரொம்ப லாங்கில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஷேர்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருந்தாங்கன்னா ஓரளவுக்கு ப்ராஃபிட் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருப்போம். பட் ஆனால் அது வந்து சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் அது அவ்வளோதான். பட் கிராஷ்ன்னும் போது அது நம்ம ரொம்ப காஷியஸாக இருக்கணும். பட் பார்க்கலாம், இது வந்து கிராஷ்னு கன்ஃபார்மாக ஆகலை.
ஸோ வெயிட் பண்ணி இதை பார்த்தா தான் நம்மளுக்கு தெரியும் இது வந்து கிராஷா இல்லை மைனர் புல் பேக்கான்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நெக்ஸ்ட் வந்து எந்தெந்த செக்டர்ஸ் வந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுச்சுன்னு நம்ம டீட்டெயிலாக போகலாம். கிட்டத்தட்ட இன்றைக்கி நிஃப்டியோடைய மெட்டல் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டாப் பர்ஃபார்மிங்காக இருந்தாங்க. அவங்க தான் வந்து பயங்கரமான ஒரு பாசிட்டிவ். நெக்ஸ்ட் யார் பாசிட்டிவ்னு பார்க்கும்போது அது வந்து ஃபினான்ஷியல் செக்டர் தான். ஃபினான்ஷியல் செக்டர்னா அதாவது நம்மளுடைய பேங்க்ஸ், ப்ரைவேட் பேங்க்ஸ், அதுக்கப்புறமா என்பிஎஃப்சிஸ், இவங்க இவங்களுடைய ஸ்டாக்ஸ் வச்சு தான் இன்றைக்கி வந்து மார்க்கெட்டே வந்து அந்த ஒன் செவன்ட்டி பாயிண்ட்ஸ் நெகட்டிவ்லேருந்து ஜஸ்ட் செவன்டீன் பாயிண்ட்ஸ் நெகட்டிவ் கொண்டு வந்தாங்க. ஏன்னா பேங்கிங் ஸ்டாக்ஸ் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பயங்கரமாக டம்ப் பண்ணியிருந்தாங்க மார்க்கெட்டில் அவங்களுடைய ஸ்டாக்ஸில். அதெல்லாம் போட்டனால தான் வந்து மார்க்கெட் ஓரளவுக்கு சஸ்டைன் ஆயிடுச்சு. இல்லாட்டி கண்டிப்பாக இன்றைக்கி மார்னிங் ஒரு ஒன் செவன்ட்டி பாயிண்ட்ஸ் நெகட்டிவ்ன்றது அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஃபிஃப்டிலேருந்து two hundred points negative close ஆயிருக்கும். பட் ஆனால் பேங்கிங் ஸ்டாக்ஸை வச்சு மார்க்கெட்டை வந்து பயங்கரமாக ஏற்றிட்டாங்கன்றதை நம்ம சொல்லணும். கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி இருபது பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டி இன்னைக்கு வந்து ஏறி இருக்குது. அதாவது பாயிண்ட் ஃபைவ் சிக்ஸ் பர்சன்ட் சொல்லக்கூடிய அளவுக்கு. யாரெல்லாம் பெரிய அளவுக்கு நெகட்டிவ்ல இருந்தாங்கன்னா பாரதி ஏர்டெல் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரே நாள் வந்து நாலரை பர்சன்ட் வந்து நெகட்டிவ். அதே மாதிரி டாடா கன்சியூமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பர்சன்டேஜ், டாடா கெமிக்கல்ஸ் வந்து ரெண்டு பர்சன்டேஜ். இது மாதிரி வந்து எந்த ஸ்டாக்ஸ் நீங்கள் எடுத்தாலுமே வந்து நெகட்டிவ் நெகட்டிவ்னு தான் இருந்தாங்க. இன்றைக்கெல்லாம் யார் பெருசாக மூவ் ஆனாங்க பார்த்தீங்கன்னா அதான் பேங்கிங் ஸ்டாக்ஸ் தான். அதாவது ஸ்ரீராம் ஃபினான்ஸ், நம்மளோட நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்கக்கூடிய பேங்கிங் ஸ்டாக்ஸ் வச்சு தான் இன்றைக்கி பயங்கரமாக ஏற்றுனாங்க. ஸ்ரீராம் ஃபினான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பர்சன்டேஜ் பாசிட்டிவ். பஜாஜ் ஃபினான்ஸ் வந்து ஒரு two point seven percent, Adani enterprises வந்து பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட், அப்புறமா டாடா ஸ்டீல் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா two point three eight percent. அதாவது அதான் நம்ம முன்னே சொல்ல மாதிரி மெட்டல் இண்டெக்ஸை வந்து ஏற்றுனாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா மெட்டல் இண்டெக்ஸ் வந்து ஜென்ரலாக இப்போ ஒரு பாசிட்டிவான ஒரு ஆப்டிமிசம் இருக்குது மார்க்கெட்டில். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டியோடைய மெட்டல்ஸ் வந்து லைட்டாக கொஞ்சம் ஏற்றி விட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிங் ஸ்டாக்ஸ் வச்சு தான் இன்றைக்கி வந்து பயங்கரமாக மாற்றி மார்க்கெட் ஏற்றினாங்க. அது வந்து ஹெச்டிஎஃப்சி லைஃபாக இருக்கட்டும், ஐசிஐசிஐ பேங்காக இருக்கட்டும், எஸ்பிஐ லைஃப், இண்டஸ்இன் பேங்க், இவங்க இது மாதிரியெல்லாம் ஒரு சில ஸ்டாக்ஸ் வச்சு தான் இன்றைக்கி வந்து மார்க்கெட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பாசிட்டிவ் கொண்டு வந்தாங்க. அதாவது ஒன் செவன்ட்டி பாயிண்ட்ஸ் நெகட்டிவ்லேருந்து ஜஸ்ட் செவன்டீன் பாயிண்ட்ஸ் நெகட்டிவ் கொண்டு வந்ததுக்கு இது மேஜரான ரீசன். நெக்ஸ்ட் வந்து இன்றைக்கி எஃப்ஐஐ அண்ட் டிஐ டேட்டாஸ் இப்போதைக்கு கிடைக்காது. ஏன்னா வந்து நைட் ஒரு ஒம்பது ஒன்பதரை ஆயிடும். ஸோ அது வந்து நாளைக்கு நம்மளுடைய வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கான அந்த எஃப்ஐஐ டிஐ டேட்டா நம்ம கொடுப்போம். ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் எவ்வளோ வந்து வெளியே எடுத்திருக்காங்க, டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து எந்த அளவுக்கு காப்பாற்றிருக்கு, எந்த அளவுக்கு மார்க்கெட்டில் வந்து பணத்தை டம்ப் பண்ணியிருக்காங்கன்றது நம்ம டீட்டெயிலாக அந்த வீடியோவில் நாளைக்கு வீடியோவில் நம்ம வந்து அதை பேசுவோம். நெக்ஸ்ட் ஐபிஓஸை பற்றி பார்த்தோன்னா லென்ஸ்கார்ட்டோடைய கிரே மார்க் ப்ரீமியம் வந்து ஃபஸ்ட்டு லென்ஸ்கார்ட் லிஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது பர்சன்ட் முப்பத்தொரு பர்சன்ட் வரைக்கும் இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி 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 பார்த்தோன்னா இப்போ ஜஸ்ட் வந்து த்ரீ பர்சன்ட் அவ்வளோதான் வந்து கிரே மார்க்கெட் ப்ரீமியம்னு சொல்லிட்டு இருக்குது. நெக்ஸ்ட் வந்து க்ரோக்கும் வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஃபோர் பர்சன்டேஜ் தான் ஜிஎம்பி இருக்குது. ஸ்டூட்ஸ் ஆக்சசரின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இதுக்கு முன்னாடி வந்து லிஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது இந்த ஹெல்மெட் கம்பெனி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டுலேருந்து பத்து பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎம்பி இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது எட்டுலேருந்து பத்து ரூபாய் இல்லை, எட்டுலேருந்து பத்து பர்சன்ட் சொல்லிட்டு. பட் அதுக்கப்புறமா வந்து அவங்களுடைய ஷேர்ஸ் வந்து லிஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து இன்றைக்கி பார்க்கும்போது அவங்களுடைய ஐபிஓ ப்ரைஸ் வந்து டூ பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லிப்பாக இருக்குது, அதாவது கீழே விழுந்திருக்கு. ஸோ அந்த ஐபிஓ ஒரு பயங்கரமான ஒரு இது இருந்துச்சு. ஐபிஓனா ஓகே, அது வந்து ஜஸ்ட் அது வரும், நம்ம வந்து அதை நம்மளுக்கு அலர்ட் பண்ணாங்கன்னா நம்ம வந்து அதை போட்டு மார்க்கெட்டில் போட்டு நம்ம எடுத்துக்கலாம், நம்மளுக்கு வந்து டக்குன்னு வந்து இத்தனை பர்சன்ட் ஒரு டென் பர்சன்ட் இல்லை டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டக்குன்னு ப்ராஃபிட் கிடச்சிரும் அப்படின்ற ஒரு பிம்பம் வந்து எல்லாருக்கிட்டே இருந்துச்சு. பட் ஆனால் இப்போ ஐபிஓ வந்து எல்லாம் அடிஷன் வரைக்கும் விட்டாங்க. ஏன்னா இப்போ ஃபிசிக்ஸ் வாலாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிரே மார்க்கெட் ப்ரீமியம் பார்க்கும்போது ஜஸ்ட் ஒரு ஃபோர் பர்சன்டே இருக்குது. அதாவது இதுதான் வந்து மேஜர் எதிர்பார்த்தது.
க்ரோ, லென்ஸ்கார்ட், ஃபிசிக்ஸ் வாலான்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா just three percent four percent five percent அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ வந்து ஐபிஓடைய இது வந்து இனிமேல் கெடுப்படல அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கலாம். நோன் இதுக்கு ரீசன் என்னென்னா இப்போ மார்க்கெட் வந்து விழுந்துட்டு இருக்குது. அதனால் வந்து யாருக்கும் வந்து இந்த டைமில் வந்து அவங்களுக்கு எப்படி அந்த கா ஜி அதாவது இருக்கிற அவங்க ஐபிஓ ப்ரைஸ்க்கு மேலே வந்து ஜிஎம்பி கொடுத்து நம்ம வாங்கணுமா, அதாவது மார்க்கெட் விழும்போது அதெல்லாம் நம்மளுக்கு சீப்பாக கிடைக்கும்னு சொல்லிட்டு அப்படியும் எல்லாமே நினைக்கிறாங்க நோன்னு. ஸோ ஓவராலாக வந்து எல்லா இதுவுமே வந்து பார்த்தோன்னா இப்போதைக்கு சேஃப் பெட்டுன்ற மாதிரி எதுவுமே தெரியல கண்ணுக்கு. கோல்டு சில்வர் வந்து பயங்கரமாக ஒரு ரேலி கொடுத்து இப்போ கூல் ஆஃப் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட அவங்களும் வந்து பார்த்தோன்னா ஒரு கடைசி ஒரு ஐம்பது நாளைக்கு முன்னாடி வாங்கியிருந்தாங்கன்னா கூட ஜஸ்ட் ஒரு டென் டு டுவெல் பர்சன்டேஜ் நம்ம வந்து பாசிட்டிவ்ல இருக்கலாம் கோல்டை பொறுத்த வரைக்கும். சில்வரும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி நம்ம வாங்கியிருந்தோம்னா இப்போ அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பா பாசிட்டிவ்ல இருக்கலாம். ஸோ என்னுடைய போர்ட்ஃபோலியோவில் நான் கோல்டு சில்வர் ரெண்டுமே வச்சுருக்கேன். ரெண்டுமே வந்து பாசிட்டிவ் தான் இருக்குது. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ், அதாவது இப்போ ரீசெண்டாக வாங்கினதுல ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் மேலே இருக்குது. அதுக்கப்புறம் நான் எதுவுமே வாங்கலை. ஸோ இப்போதைக்கு எல்லாருக்கும் இன்வெஸ்டர்ஸ்க்கு எல்லாம் எப்படி இருக்குன்னா எது என்ன பண்ணுறதுன்னு யாருக்கும் எதுவும் புரியல. கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கரெக்ட் ஆச்சு, சில்வர் அதுக்கு மேலே. ஸோ இப்போ மார்க்கெட் வந்து இந்த மாதிரி கிராஷ் வருமா, ஏஐ பபுளா அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு மாதிரி கொஞ்சம் எல்லாருமே ஒரு மாதிரி இதில் தான் பேனிக்கில் தான் இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நெக்ஸ்ட் என்னன்னு சொல்லிட்டு இப்போ வந்து இன்றைக்கி ஃப்ரைடே மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரிஞ்சிடும் யூஎஸ் மார்க்கெட்டை பார்த்தோன்னா. ஸோ நாளைக்கு மார்னிங் ஒரு ரெண்டு மணி, அதாவது மிட் நைட் அந்த டைமில் ஒரு ரெண்டு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிளியரான ஒரு இது கிடச்சிரும். அது மாதிரி இன்றைக்கி நைட்டு ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு நம்மளுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிடலாம். ஏன்னா மார்க்கெட் வந்து ஏழு மணிக்கு ஓப்பன் ஆகுதுன்னா ஒரு ஏழரை எட்டு மணிக்கெல்லாம் வந்து ஓரளவுக்கு மார்க்கெட் ட்ரெண்ட் என்னன்றது ஓரளவுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ ரொம்ப ரொம்ப காஷியஸாக வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நாமளும் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் கொடுக்குறோம். ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்டேட்னா ஷார்ட்ஸ் அந்த மாதிரி எல்லாம் நாம போடுவோம். ஸோ ஆல்ரெடி ஒரு டைம் அப்படி தான் வந்து ட்ரம்ப் வந்து நம்ம மேலே இது பண்ணப்போ ஃபார்மா செக்டர்லாம் அடிச்சப்போ நம்ம அது மாதிரி தான் பண்ணியிருந்தோம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க, நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த அப்டேட்ஸ் டக் டக் டக்னு வரும். கொஞ்ச நாள் லாஸ்ட் ஒரு ஒன் வீக்கில் போட முடியல, ஏன்னா வந்து திருச்செந்தூர் அது இதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோயிலுக்கு அந்த மாதிரியெல்லாம் இருந்தேன், அதனால் எதுவும் பண்ண முடியல. பட் இப்போ வந்து அடுத்தடுத்த விஷயங்கள் நம்ம சொல்லிடுவோம். ஸோ இன்றைக்கி பார்க்கலாம் மார்க்கெட் யூஎஸ் மார்க்கெட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு அடுத்த வீடியோ நம்ம பண்ணுவோம். கண்டிப்பாக ரொம்ப காஷியஸாக இருங்க மார்க்கெட்டில். ரொம்ப இந்த டைமில் வந்து டக்குன்னு ஓடி போய் எல்லாத்தையும் வாங்க வேணாம். ஏன்னா இருபத்தஞ்சாயிரத்து ஐநூறு அந்த ரேஞ்சில் இருக்க மார்க்கெட்டு எப்படி இருந்தாலும் ஒரு இருபத்தி நாலாயிரத்து ஐநூறு கண்டிப்பாக வரும் தான் நினைக்கிறேன். மார்க்கெட் ஓவரால் நிஃப்டியை பார்க்கும்போது ஒரு ஆயிரம் பாயிண்ட் விழும். பட் ஆனால் நம்மளுடைய போர்ட்ஃபோலியோ நம்ம கவனிக்கும் போது தான் பயங்கரமாக அடி விழுந்திருக்கும். ஏன்னா லாஸ்ட் ஒன் வீக்கில் நீங்களே உங்களுடைய போர்ட்ஃபோலியோ பார்த்துருப்பீங்க. சப்போஸ் நான் எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் இருக்குது. சப்போஸ் இல்லை எனக்கு வந்து பா நெகட்டிவே இல்லை, லாஸ்ட் ஒன் ஒன் வீக்கில் வந்து எனக்கு என்னுடைய போர்ட்ஃபோலியோவில் அடியே விழலை, தொடர்ந்து பாசிட்டிவ் தான் இருக்குன்னா அவங்க யாருன்னு சொல்லி நீங்களும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் பாசிட்டிவ்ல இருக்குன்னு சொல்லிட்டு. பட் ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நானும் மற்றவங்ககிட்ட கேட்டு பார்த்து எல்லாம் கொஞ்சம் பா எல்லாமே ஓவராலாக பார்க்குறாங்களா, நம்மளுடைய மார்க்கெட்டையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம், மற்ற ஸ்டாக்ஸையும். ஸோ எந்த டைமில் நம்ம எப்படி நம்ம இது பண்ணும்போதே வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய போர்ட்ஃபோலியோ அடி வாங்கிட்டு தான் இருக்குது. ஸோ ரொம்ப ஒரு மாதிரி கொஞ்சம் இதாக இருக்கிற ஸ்டாக்ஸ் எல்லாம் இந்த டைமில் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லதாக இருக்கும், பார்த்துக்கோங்க.